வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம ஒரு Premix Recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் Milagu Kuzhambu. இது வந்து ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு அதே சமயம் பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதுக்கு நம்ம புளியை ஊற வச்சு கரைச்சி இதெல்லாம் செய்ய வேண்டாம், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ப்ரீமிக்ஸை மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டோம்னா தண்ணியில் கலந்து கொதிக்க வச்சா நமக்கு Milagu Kuzhambu ரெடி ஆகிடும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
கடாய் நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ எல்லா பொருளுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுக்க போகிறோம். 1/4 கப்பு மிளகு. இப்போ நல்லா பொரியுது மிளகு. இதை ஒரு தட்டில் போட்டுக்கலாம். அடுத்ததாக தனியா, இது 1/4 கப். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தனியாவும் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதையும் அந்த மிளகு ஆல்ரெடி மிளகு கொட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தட்டிலே எடுத்து போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டையும் ஒன்றாவே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரோஸ்ட் பண்ணும்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ பருப்புகளும் நல்லா செவந்துடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ உப்பு, இது கூடவே வரமிளகாவும் போட்டு வறுத்துடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. போட்டு வறுத்தோம்னா நமக்கு அந்த மிளகாவோட நெடி ஏறாது. இப்போ மிளகா நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான புளி, இப்போ புளியும் நல்லா சூடு ஏறிடுச்சு, எடுத்துடலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வதங்கிடுச்சு, வறுபட்டுடுச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறட்டுங்க. ஆறினப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நல்லா நைஸாக பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அது கூட காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இப்போ நம்ம தாளித்ததை அந்த நம்ம பொடி பண்ணிட்டு வந்த பொடியில் கொட்டிடலாங்க. அதை நல்லா கலந்துடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ நமக்கு ஒரு அருமையான ப்ரீமிக்ஸு மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ இன்ஸ்டண்ட்டாக மிளகு குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த மிளகு குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ நம்ம ப்ரீமிக்ஸ் வச்சு குழம்பு செய்ய போகிறோங்க. அதுக்கு கடாயில் நான் 2 கப் அளவு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா சூடு வந்துடுச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த ப்ரீமிக்ஸ், இது வந்து உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா கொதிச்சிச்சுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான ப்ரீமிக்ஸ் வச்சு செஞ்ச மிளகு குழம்பு ரெடி.
மிளகு குழம்பு ப்ரீமிக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.